லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 17-18 இறைவசனங்கள். இளைய மகன் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகிறேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் என எண்ணப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலி ஆட்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டான். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, Gospel Healing Ministry வழியாக தவக்காலத்தில் இந்த செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். டேர்னிங் பாயிண்ட்டுங்கிறது வாழ்க்கையில் டேர்னிங் பாயிண்ட் மாதிரி இருக்கணும். அன்பார்ந்தவர்களே, இளைய மகன், அந்த மகனினுடைய வாழ்க்கை இரண்டாக பிரித்து பார்க்கப்படுகிறது. ஒரு பகுதி எந்த அந்தஸ்தில் இருந்தான் இளைய மகன், மூத்தது மோழ இளையது கால, அந்த அந்தஸ்து. இரண்டாவது மகன் என்கிற அந்தஸ்து, எல்லா செல்வம் செழிப்போடு வாழ்ந்தவன், அவனுக்கென்று இருக்கிற எல்லா உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுக் கொண்டிருந்தவன். அப்படிப்பட்ட இளைய மகன் சொத்து வேணும்னு சொல்லி அப்பாவை கொலை செய்வதற்கு சமமாக மாற்றுகிறான். அதோடு சேர்ந்து அவனுடைய அந்தஸ்து, மகன் என்கிற அந்தஸ்து அப்படி எப்படி மாறுதுன்னா கூலி ஆட்களில் ஒருவனாக மாறுகிறது. இது எப்படி நடக்குது அப்படின்னா, விவிலியம் நமக்கு சொல்கிறது, அவன் தொலைநாட்டிற்கு போகிறான், எல்லாவற்றையும் வீணான வழியில் செலவழிக்கிறான், உணவுக்கு பஞ்சம் வருகிறது, அண்டி பிழைக்க சொல்கிறான், அண்டி பிழைக்க போனவனை பன்றி மேய்க்க வைக்கிறார்கள். பன்றி மேய்ப்பது, பன்றி தின்பது கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் உட்கார்ந்து யோசிக்கிறான். அப்போதான் உட்கார்ந்து யோசிக்கிறான். அதாவது எப்படிப்பட்ட நிலை ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வில் அந்த டேர்னிங் பாயிண்டை யோசிக்கிறான். யோசிக்கணும். எல்லாருக்கும் அந்த டேர்னிங் பாயிண்ட் வரும். இந்த டேர்னிங் பாயிண்டே இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன நினைக்கிறோம், சில நேரத்தில் எல்லாரும் இந்த உலகத்தை மாற்றணும்னு ஆசைப்படுறோம், நம்மளை மாற்றுறதுக்கு ஆசைப்படல. நம்மளை மாற்றுறதுக்கு எதிராக தருணம்னு தேடி பார்த்தா இந்த டேர்னிங் பாயிண்ட் தான். இந்த டேர்னிங் பாயிண்ட் நம்மளை வாழ்க்கையை மாற்றுவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். எப்போ ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையை நன்றாக யோசித்து பார்த்து தன்னுடைய நிலையை பார்த்து தெரிந்து கொள்கிறான் அப்படின்னா, எங்க அதிகமாக காயப்படுறானோ அங்க அவன் கற்றுக்கிற பாடம் பெருசா இருக்கு. எங்க அதிகமா ரொம்ப காயப்பட்டு போறானோ, மிதிப்படுறானோ, அப்பதான் அவனுக்கு தன்னுடைய வாழ்வினுடைய டேர்னிங் பாயிண்ட் உணர்றான். ஒரு படம், ஒரு போட்டோ ஒன்று பார்த்தேன். அந்த போட்டோ எப்படின்னா, மக்கள் நடந்து போவோம் இல்லையா, நம்ம பாத சுவடு, அந்த பாத சுவடு இருக்கு. அந்த பாத சுவட்டுக்கு நடந்து போன பாத சுவட்டில் ஒரே ஒரு செடி, சின்ன செடி முளைக்குது. இந்த போட்டோவை போட்டு கீழே ஒரு செய்தியையும் கொடுத்துருந்தாங்க. என்ன செய்தினா, மிதிப்பட்ட இடத்தில் நீ வளர்ந்து காட்டு, மிதிப்பட்ட இடத்துல வளர்ந்து காட்டுன்னு. இவன் இப்பதான் உட்காந்து யோசிக்கிறான், இளைய மகன், என்னடா நம்ம இருந்த சூழ்நிலை வேற, இப்ப இருக்கிற சூழ்நிலை வேறையாச்சே, என்ன செய்யணும், உட்காந்து யோசிக்கிறான். அந்த டேர்னிங் பாயிண்ட் இளைய மகனின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறது. நமக்கு அப்படி ஏதாவது டேர்னிங் பாயிண்ட் இருக்கா யோசிப்போம். கண்டிப்பா இருக்கும், இல்லாமலாம் இருக்கவே இருக்காது. அந்த டேர்னிங் பாயிண்ட்டை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? கிண்டலுக்காக சொல்லுவாங்க, அதாவது வழுக்க விழுந்ததுக்கு அப்புறம் தான் சீப்பினுடைய அருமை தெரியுமா. அதுக்காக வழுக்க விழுற வரைக்கும் உட்காந்துருக்கிறது பரவாயில்ல, அந்த நேரத்திலேயாவது நம்ம அதனுடைய மகத்துவத்தை தெரிஞ்சுக்கணுமே. இன்னும் ஒரு ரெண்டு உதாரணத்தையும் நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். அதாவது பண நெருக்கடி வந்து ரொம்ப கஷ்டப்படும் போது நாம் எப்படிலாம் கையில் இருந்ததெல்லாம் வீணாக செலவு பண்ணமேன்னு நினச்சி இப்போ வேதனைப்படுவோம். அதே மாதிரி மருத்துவமனையில் நோயால் படுத்திருக்கும் போது, ச்சே உடம்பு குறித்து இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்து ஆரோக்கியத்தை குறித்து இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்க தோணும். அது வேற ஒரு விதமாக கிண்டலுக்கு சொன்னார். இளைய மகன் எந்த அளவுக்கு மகன் அந்தஸ்தை விட்டான்ல, அதுக்கு தான் ஒருத்தர் வேற ஒரு மாதிரி விளக்கம் கொடுத்தார். நல்ல முத்து அண்ணன் நாத்த முத்து அண்ணனா மாறினாராம். அந்த நாத்த முத்து அண்ணன் திரும்ப நல்ல முத்து அண்ணனா மாறுறாராம். இதுக்கு எதிராக டேர்னிங் பாயிண்ட்னு பார்த்தா அந்த தன் தந்தையினுடைய நிலையை உணர்ந்து பார்ப்பது, தன்னுடைய மேன்மையை உணர்ந்து பார்ப்பது, தன்னுடைய அந்தஸ்தை உணர்ந்து பார்ப்பது. அன்புக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில அந்த டேர்னிங் பாயிண்ட்னு இருக்குதுன்னா அதை நல்ல முறையில் பயன்படுத்தணும். எழுந்து என் தந்தையிடம் போவேன்.
எழுந்து என் தந்தையிடம் போவேன். எல்லாருமே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து யோசிக்கணுங்க. அந்த மாதிரி நேரத்தெல்லாம் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோமா? டேர்னிங் பாயிண்ட்னா வாழ்க்கையில் சரியான டேர்னிங் பாயிண்டாக தான் அமையணும். அதை நம்ம அமைக்கணும்.